வந்துட்டீங்க.
குடிபுறால் இரவிரவா நடக்கிறேன், வேலையிடம் முடிஞ்சிடும் குடிபுறால்.
நானே என்ன நேரம் கிடக்கா கொண்டா இப்போ போனதுக்கு என்ன சொன்னவ?
குடிபுறால் தக்காளி பழ சோதி, அது விரும்பினா சாப்பிடலாம், விரும்பாட்டி விடலாம். என்னத்த
உங்களுக்கு விருப்பம் குறைவு போல இருக்கேன்.
அதான் என்ன கொஞ்சம் பேர் 12 மணி, ஆனால் கொடுக்க மாட்டோம். அம்மா என்னட்ட வந்தவா வந்த இடத்த யோசிக்கிறான்.
நாங்கள் சாப்பிட்டதில்லை உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயசிலி.
நான் அம்மு
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய வீட்டில்.
பருத்து துறையில எங்களுடைய விட்ட நிக்கிறேன்.
அது பருத்தி இடையில காண இல்லை.
அதுவும் அத்தை விட்ட இல்லை, எங்கட விட்ட வந்து நிக்கிறேன். என்னத்த ஏன் எங்கட விட்ட என்னது?
இப்போ பார்த்தா தெரியும், இங்கே வேறுங்கோ அம்மோண்ட வீட்டடிக்கு பின்னால் வந்து நிற்கிறோம்.
ம் அதானே ஏன் எங்கட வீட்டை வந்து நிக்கிறீங்க நீங்க?
ஆனால் அது சொல்ல மாட்டேன், அது வீடியோக்குள்ளே போய் தான் நான் சொல்லுவேன். கன நாளைக்கு பிறகு ஒரு ரொம்ப நாள் ஆசை அம்முக்கு ஒன்று கொடுக்கணும் வேண்டும்.
என்னது என்ன தர போறீங்களா அப்படி எனக்கு?
சரியான முறைக்கு தருவனா இருந்தால் வாங்கி கட்ட மாட்டீங்க.
அந்த அளவு தர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் கேக்குறேன்.
ஏன்னா கன நாள் தந்து அதால தார்.
ஆ அதான் தர போறீங்க, நிறைய நாள் ஆயிட்டோம்.
நிறைய நாள் ஆயிட்டுது, தாரதை ஏற்றுக்கொள்ளணும்.
ம் என்ன தந்தாலும் அதை ஏற்றுக்கொள்றேன்.
சரியோ?
என்ன
எப்படி பார்த்தாலும் நான் தந்தா ஏற்பீங்கல்ல, என்ன மாதிரி தந்தாலும் சரிதான்.
ஓ ஏற்பேன், பிரச்சனை. ஓ அதை ஒரு பிரச்சனையுமே இல்லை. இன்றைக்கு அதோட பார்த்தீங்கன்னா செல்லரோன்னு அங்கேண்டா செல்லரோன்னு அங்கேயே போயிட்டேன்.
யாழ்ப்பாணம் போயிட்டு
ஓ யாழ்ப்பாணம் போயிட்டார். அதனால நானும் மத்தையும் தான் இன்றைக்கு வீடியோ எடுக்க போகிறேன்.
உண்மைக்கு அவர் நிற்பாருன்னு சொன்னால் நான் கொஞ்சம் கதையை குறைச்சிட்டு சிரிச்சு கொண்டு நிற்கலாம். ஏன்னா அவர் எல்லாத்தையும் கதைப்பார். ஆனால் அப்படிப்பட்டவர் இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமாக கிடக்குது.
அதுதான் அத்தையே எல்லாத்தையும் கதைக்க சொல்லிட்டேன்டபடியா அத்தை சரியான கவலையாக கிடக்கு. மற்றது இப்படியான விஷயத்துக்கும் செல்லரோனா முக்கியம் தேவை.
ஆனால் அவர் மிஸ் பண்ணி போட்டேன்.
அதான் அவருண்டே மிஸ் பண்ணி போடா இல்லை போயிட்டு நானும் முத்திக்கு பட்டுட்டேன். அதானே என்ன மற்றது.
இப்போ அவருக்கு பதிலாக நீங்கள் கதைப்பீங்கன்னா உங்களை பாதி உங்களை தராங்க.
ஐயோ நான் அவ்வளோதுக்கு கதைக்க மாட்டேன் அத்தை. நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செந்திரனுமே வேலையை போயிட்டார்.
இது
அப்போ நானும் அத்தையும் தான் செய்யணும். செந்திரனுக்கு இப்போ ஒரே வேலையாக போயிட்டேன்னு அத்தை
அவர் வேலை, மற்றவர் வேலை. ஜெயராமும் இன்றைக்கு வேலையை போயிட்டார்.
எல்லாருமே வேலை. அதான் நானும் அத்தையை மட்டும்தான் டேஜிக்கு பட்டுட்டேன். ஒரு எல்லாருமே போயிட்டேன்.
ஜெயராமம் காலையில் தான் இருந்தவர், கன நாளாக தான் வீட்டில் நிற்கிறேன்ட்டு தன்னுடைய வேலையை போயிட்டார், மேசன் வேலைக்கு.
அதுதான் என்ன செய்யறேன்டா அவரும் வேலையை போயிட்டார். அதனால அவரும் இல்லாட்டி வீடியோவுக்கு வந்திருப்பார். அதே மாதிரி செந்திரன் அக்காவும் ஒரு கோயிலில் ஒரு பொங்கல் அண்டபடியே அவாவும் டே போயிட்டா.
சசினும் அதோட சேர்ந்து போயிட்டான்.
ஓ சஸ் ம்
சசியா டியூஷனுக்கு போயிட்டா. அப்படி உண்மைக்கும் ஒட்டுதருமே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் நின்று இன்றைக்கு சமாளித்து ஆளு குட்டுக்குறத வடிவாயிருந்து பாருங்க.
அதான் வாங்கிக்கொண்டு போகணும், வாங்கிக்கொண்டு போகணும். அதான் நாங்கள் இப்போ வீடியோ போகிறதுக்கு முன்னுக்கு உங்களோட சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வேறு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்
போய் என்ன கொடுக்க போறேன்றதை பார்ப்போம்மா.
வாங்கோ. அப்படியே அத்தை என்ன குடுவையை பார்த்தா பயமா கிடக்கு. என்னத்த
குடுவை
என்ன இருக்கட்டும்னா?
நில்லுங்க நில்லுங்க, நின்றுட்டு பேந்திருப்பான்.
ஆ ஆ
உண்மைக்குமே என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன நாளாக இப்போ மேக்கப்புக்கு போகிறது தானே. அப்போ மதிய உணவு கூடுதலாக அங்கே சாப்பிட்டு தான் கொஞ்சம் நேரம் செல்ல வாரவா.
அதுதான்
இன்றைக்கு கொஞ்சம் வேலைக்கு வேற சொல்லிட்டு இன்றைக்கு மதிய சாப்பாடு நான் சமைச்சேன் நான் கொடுக்குறதுக்கு.
அதான் அத்தை எனக்கு நிறைய நாள் ஆயிட்டல. இப்போ ஒரே மேக்கப் போகிறபடியே நான் சாப்பிட்றது குறைவு, கடையெல்லாம் வாங்கி ஏதாவது சாப்பிட்றேன்னா. அப்போ இன்றைக்கு அத்தை வேலைக்கு வாங்குவோம், நான் உங்களுக்கு விருந்து வச்சிருக்கேன்னு சொன்னவா. வந்து பார்ப்போம் அத்தை என்ன விருந்து.
அந்த விருந்தை என்னன்றதை பார்ப்போம் வாங்க.
சரி.
சரி, அப்போ நான் சமைச்ச சாப்பாட்டை தான் சாப்பாடு கொடுப்போமே.
ம்.
பார்ப்போம் முதல்ல என்ன சாப்பாடு.
ஓ என்ன சாப்பாடுன்னு பாருங்க.
மதியம்
கிரிச்சம்பா அரிசி சோறு, என்னத்த கேரட் சம்பல், அப்புறம் வாவ் சிக்கன் குழம்பு.
இஞ்சால வேறுங்கோ சிக்கன் குழம்பு.
அத்தை சிக்கன் குழம்பை பார்க்கவே உண்மைக்குமே வடிவா இருக்கு தெரியுமா?
இங்கே வேறுங்கோ எப்படி இருக்குன்னு.
அதுதான் வடிவா இருக்கு உண்மையா.
இஞ்சால முட்டை.
ஏனத்த மூன்று முட்டை?
சசிங்குட்டி வேற மாட்டேக்கிட்டு தான் நானுங்க. சசிங்குட்டி திடீரென கோயிலுக்கு போயிட்டு.
அதுதான் என்ன
இஞ்சால கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டால் வெள்ளைக்கறி. இஞ்சால வேறுங்கோ தக்காளி பழம் சொதி.
சோத்தி
இப்படியா நான் ஒன்று கேட்க மறந்துட்டேன்.
சொல்லுங்க. அது என்ன விடுது?
நீங்கள் இப்போ வேலையை போகிறீங்களா? என்ன மாதிரி உங்களோட வேலை திட்டங்கள் எல்லாம் போய் கொண்டு இருக்குது?
எந்த வேலை திட்டம் என்ன எல்லாமே தச்சு கொண்டு தானே இருக்கேன். இப்போ முதல் கட்டங்கடையில தையெல்லாம் நான் பழக்கிறது.
ஓ, ஏற்கனவே நீங்கள் தப்பீங்களா?
அப்போ ஓ தைப்பேன் ரெண்டாலும் திருப்பி அடிப்படையிலேருந்து பழகுறேன்.
நீங்கள்
இப்போ அரைகுறையாக தான் நான் தையல் பழகினான் மாமாண்ட கடையில். இப்போ ஃபுல்லாக தையல் பழகுனேன். இப்போ நாங்கள் அந்த கவுன் அளவு தைக்கிற அளவுக்கு வந்துட்டோம் மேவாட்டு சட்டை.
பார்த்தீங்களா உங்களை எவ்வளோ தூரம் ஊக்கப்படுத்தினேன்னு சொல்லி அதுக்கு போன படிக்காக தான் அந்த அடிப்படையை நீங்கள் கண்டு கொண்ட நீங்கள்.
அதுதான் என்ன செய்கிற, அதான் இவ்வளோ நாள் தெரியாதான் இருந்தாச்சு நான். ஆனால் இப்போ தெரிஞ்சிட்டு.
நீங்கள் அந்த வட்டத்தில் வச்சு அந்த கிளிகள் குருவிகளுக்கு போடுறீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு மாமா சொல்லி தெரியல தானே?
ஓ ஆமாம். இல்லை இல்லை சொல்லித்தரேன்.
இப்பானே சொல்லி தாரேன் என்ன?
ம்.
ம்.
இப்போ ஆனால் எல்லாமே சொல்லித்தரேன். என்ன சாரி ப்ளவுஸ்லேருந்து டொப்புலேருந்து எல்லாமே பழக்கிறோம். அப்போ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போய்க்கொண்டு இருக்குது நல்லபடியாக.
அப்போ பார்த்தீங்களா இவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக சொல்லி தரீங்க. அப்போ அவைக்கு தான் நீங்கள் சொல்லணும், இப்படி நான் வந்ததால் மேக்கப் பழக போகிறீங்கள், வேறு என்ன அறிவாக்கும்.
தையல் பழகுறேன், ஆரி ஒர்க்கு பழகுறேன், கேக் பழகுறேன், ஐசிங் பழகுறேன், பொக்கே செய்கிறது பழகுறேன்.
அப்போ எவ்வளோத்தையெல்லாம் கற்றுக்கொள்ள போகிறீங்களா என்ன?
அதுதான் உண்மைதான். என்ன இப்படி காய்ச்சி காய்ச்சி எனக்கு சாப்பாடு போடுறீங்களோ?
ஓ, சாப்பாடையும் போட்டால் நீங்கள் சாப்பிடுவீங்களே இல்லை?
ஆ அடடி அதான் என்ன நேரம் வந்துட்டேன்.
ம்.
நான் நேரஞ்சில் வந்துட்டேனோ, கொஞ்சம் போலக்கே வந்துட்டேன் ரெண்டே கண்டு.
ஓ, சரியில்லை தானே. சாப்பிட வந்தவைக்கு சாப்பாடு முதல் போடுவோம்.
அடடே. ஆ ஆனால் இல்லை வடிவா இருக்கு என்ன சாப்பாடு.
ம்.
நீங்கள் தனியாக சமைச்ச நீங்கள்?
எனக்கு அருங்கோ வருவினேன். நான் தானே மட்டும் தனியாக சமைப்பேன்.
அதுதானே
நான் செல்லறோன்னு நினைக்கிறேன், கவலையாக இருக்குது வேற.
நல்லதானே. சிலரும் நான் யோசிப்பார் வீடியோ பார்த்துட்டு நானும் மண்டே இறாச்சி கறி சாப்பிட்ருக்கலாமே இண்டே கண்டு போயிட்டேனே ரெண்டு தான் யோசிப்பேன்.
இதை வந்தால் இரவுக்கு கொடுக்குறான்.
அதுதானே என்ன இரவுக்கு வந்து கொடுங்க.
ம்.
ஆனால் வடிவா இருக்கு என்ன.
கேரட்டு சம்பல் உங்களுக்கு பிடிக்குமே இல்லை, வெங்காயம் கூட போட்டு அதான் செய்தேன்.
ஓ அதை செஞ்ச நீங்கள் ரைட்.
ம். உங்களுக்கு தக்காளி பழம் சொதி விடட்டுமே
இல்லை எனக்கு இப்போ விட வேண்டாம் அது.
பிறகு.
ஓ ம் சரி, அப்போ என்ன செய்வோம்?
சரி, இதுதான் எங்களுடைய சாப்பாடு.
சாப்பாடு இங்கே பாருங்கோ, அத்தை எனக்கு சமைச்ச சாப்பாடை என்ன வடிவாக இருக்குண்டு பாருங்க, வடிவாக இருக்குண்டு.
சிக்கன் நல்ல வடிவாக இருக்குல்ல வேறுங்க.
இங்கே பாருங்கோ, ரச்சி குழம்பு, இங்கால பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, முட்டை, கேரட் சம்பல், வெள்ளைச்சோறு, என்னது தக்காளி பழம் சோதி, அது விரும்பினா சாப்பிடலாம், விரும்பாட்டி விடலாம்.
தக்காளி பழம் சொதி இங்கே இருக்குது.
என்னது
உங்களுக்கு விருப்பம் குறைவு போல இருக்கேன்.
அதான் எனக்கு கொஞ்சம் விருப்பம் குறைவு ரச்சி கறி கண்டோன்னே.
ஆ சரி
அடுத்த கட்டமே ஓ நாங்கள் இருப்போம், இதை வச்சுட்டு இருந்து சாப்பிடுவோம்.
சரி, இருப்போமே நாங்கள்
வடிவா கவனம் முட்டையெல்லாம் ஓடி தெரியுது.
இப்படி வைப்போம்.
நான் இருக்கிறேன்.
சாப்பிட்டு எப்படியாண்டு சொல்லுங்கோ.
அதான் நீங்கள் சமைச்சா நல்லா தானே இருக்கு.
என்ன கேட்கல?
என்னது?
அதுக்கு முதல்ல என்ன கூப்பிட்ட நீங்களும் வலிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்குன்னு என்ன கேட்கல.
ஓ நீங்கள் எங்கே போனீங்க முன்னுக்கு?
கோயிலுக்கு போக போகிறேன் நம்ம.
எத்தனை மணி போகிறீங்க கோயிலுக்கு?
இப்போ தவக்கால பெருநாள் நடக்குது இல்லோ, அப்போ சிலுவைப்பாதை பூசை நடக்குது.
ஓ
அதுக்கு போகிறதுக்கு தான் வலிக்கிட்டேன்னா உங்களுக்கு சாப்பாடு தந்துட்டு போகிறாங்க.
அரடி, அதான் வேலைக்கு அவரை சொல்லி கொண்டுட்ட நீங்களே. என்ன என்ன சரி அத்தை நேற்று போனீங்க போல இருக்கு. என்ன அத்தை
நேற்றும் போனால் இன்றைக்கும் போகிறோம். தொடர்ந்து ஒரே பூசை தான், ஒவ்வொரு கோயில்லையும் பூசை தான்.
எத்தனை நாளாக இருக்கு பூசம் கூட?
45 நாளும் அப்படியே தொடர்ந்து இருக்கு. போவோம்.
நல்லா இருக்கு தம்மையா சாப்பாடு நல்லா இருக்கு கறி.
ஆ பார்த்தீங்களே,
இவ்வளோ நாள் இருக்கிற நல்லா இருக்கு ருச்சி கறி.
மருமோ சொல்ல மாட்டேன், நான் சமைச்சேன்.
என்ன செய்கிறது?
எவ்வளவுதான் இருந்தாலும் சமாளிச்சு சொல்லுவோம்.
இல்லை அது உண்மையா, நான் உண்மையா நல்லா இருக்கேன். நான் போய் சொல்ல போனேன். உண்மையா நீங்கள் சமைச்சா சொல்லி ஏற்றவன். அங்கால பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நின்று பார்த்து கொண்டு நிற்கிறா, தங்களுக்கும் கொஞ்சம் தாங்கோன்னுமா. ஆனால் கொடுக்க மாட்டோம். அம்மா என்னட்ட வந்தவா வந்த இடத்த யோசிக்கிறான்.
நாங்கள் சாப்பிட்டதில்லை உங்களுக்கு
சாப்பிட்டு தான் எல்லாம் வெயிட் பண்ணுங்க நீங்கள். ஆனால் என்ன செந்திரனும் இன்றைக்கு வேலையால் லீவுண்டாலும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டார்.
எதிர்பார்த்த நான் உங்கள் மதிய சாப்பாட்டுக்கு வேற அவருக்கு உங்களுக்கு தான் தருவோம் வேண்டும்.
என்ன செய்கிறேன்னு
ஆனால் அவர் இன்றைக்கு மதிய நேரத்து வரையெல்லாம் போட்டுதோ.
அதுதானே. ரெண்டா இன்றைக்கு அவர் ஒரு குடி போகிறார். அவர் வேலை செஞ்ச விட்டால் குடி போடலாம். அப்போ அங்கே தான் போயிட்டார் அவர். அப்போ வேற லேட் ஆகும் கொஞ்சம்.
அதான இப்போ ஃபோன் எடுத்து நான் சொன்னவர் லேட்டாமாம்மா வேற.
என்னவா? அதுதான், அதான் நாங்கள் தனியாக சாப்பிட்றோம். அப்போ இன்றைக்கு எல்லாருமே இல்லா போயிட்டோம் விட்ட. அதை நினச்சி கொஞ்சம் கவலை தான்.
அதை வச்சு அவைக்குமா சேர்த்து சாப்பிடுவேன்.
ம்
உண்மைக்குமே 2 நாளும் வீடியோ போடல, சரியான கவலையாக இருந்தது. எங்கே அவரும் வேலையே
அதான் ஒரே செல்லரும்னா இப்போ சரியான வேலையண்டபடியா
போகிறது, நாங்களும் கோயில் அலுவலாக போகிறது. அப்போ அது ரெண்டுமே கொஞ்சம் லேட் ஆகுது எடுக்க.
ம் மற்றது வேண்டாம் செல்லரும்னா வேலையை போயிட்டு உண்மை இதை வரவே நேரம் சென்று இரவுக்கு தான் வர்றவ. அப்போ இரவில் நாங்கள் வீடியோ எடுக்கலாம், ஆனால் கிளியரும் இருக்காது வீடியோ பெருசான. அதே மாதிரி அத்தையும் கோயிலுக்கு போனால் 4 மணிக்கு போனால் இரவு போலாம் வர்றவ என்னத்தை.
6:30 7 மணி ஆகுது.
ம் அது வந்து செல்லரும்னா வேலையால் வந்து எடிட் பண்ணுறதெல்லாம் சரியான கஷ்டம். அப்போ 2 நாளாக நாங்கள் என்ன வீடியோ எடுக்கல. ஆனால் என்ன செய்யற, வீடியோ அதுக்காண்டி போட இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் என்னத்தை.
அதான் வீடியோவே இதண்டாலும் உங்களுக்கு தந்து சாப்பிட்டு எடுப்போம்னு சொல்லி எடுத்தது.
ம் அதுதான்.
அதுக்காண்டி இதே போட மாட்டேன்னு ஏதாவது ஒன்றை போடத்தான் வேணும்.
ம்
தொடர்ந்து அவரையும் வேலையாளருக்கா மறைக்கத்தான் வேணும்.
அதுதான்
அண்ட் அவரில் இல்லாட்டா பார்க்குற உறவுகள் கேப்பின ரூவனங்கிறா என்று பார்க்குற உறவுகள் ரூவனத்தை முக்கியம் பார்ப்பின.
அதுதான் நேசிச்சு நிறைய பேர் பார்க்குறோம். நம்ம அப்போ யோசிப்போம், நம்ம இங்கே செல்லணும் நான் காணையிலேருந்து.
அடுத்தது அவர் கதைக்கும் அப்போ நான் கதைக்க மாட்டேன். உண்மைக்குமே நான் எதிர்பார்க்கல நான் சமைச்சது இப்படி டேஸ்ட்டாக இருக்க மாட்டேன்.
உண்மையாக தான் கத்திரிக்காய் கறியும் நல்லா இருக்குது தெரியுமா? அது வெஜ்ஜிக்கிழமை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அவற்றம்பளுக்கும் வெங்காயம் இப்போ உண்டனை போட்டால் நல்லா இருக்கேன்னு.
ஓ உண்மையாக நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் எல்லாத்தையுமே ரச்சிக்கறி சொல்லி வேலை இல்லை.
அப்போ நீங்கள் இப்போ கல்யாண குடும்பம் வருது
அதானே எங்கே கல்யாணம் வீடு யாருக்குன்னு சொல்லுங்க அப்போ நீங்கள்.
செல்லாண்ட அண்ணாக்கு
அதாவது செந்துரண்டு அக்காண்ட அவர் இருக்கிறார்ல வீட்டுக்காரர், அவர்கிட்ட தாமே எனக்கு தான் கல்யாணம் வீடு. அது 30ஆம் தேதி. நாங்கள் அதுக்கும் ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்குங்கட விட்டேன்.
அதுக்கு நாங்கள் போகணும், மேக்கப்பும் பண்ணணும்.
ம்
நீங்கள்
உடுப்பும் எடுக்கணும். என்ன செய்யணும், அதுக்கு தானே தினம் பழகுறேன் உங்களுக்கு மேக்கப் பண்ணுறேன் பண்ண விடட்டுண்ணா
எனக்கு மேக்கப் பண்ணணும். நீங்கள் என்னோட போட போறீங்க?
நான் லேங்கா அதை பார்க்கல, எடுக்கிறதுக்கு இல்லையா மிருகம்.
ஆ யாரு
கருப்பு கலர் லேங்கா தான் தேடிக்கொண்டு இருக்கிறேன். கருப்பு கலர் லேங்கா ஒரு இடமே இல்லையா, நாட்டிலேயே இல்லையா.
சாரி சாரி கட்டுங்க வடிவே.
அப்படி இல்லாதான் செய்யணும். ஆனால் லேங்காம ஒரு விருப்பம், அது நீண்ட நாள் ஆசை, அது நிறைவேறவே மாட்டுதாம். என்று லேங்கா எடுக்கிறோம்
யாழ்ப்பாணம் போய் பாருங்க இருக்கும்
இல்லையா மொத்தம்.
சோறு போடுங்க.
ம் நல்லா இருக்கு, நான் சாப்பிட்றேன். இப்போ நிறைய சாப்பிட்டாலும் பார்க்குற ஆக்களை என்ன நினைப்பேன்.
கொண்டாட்டத்துக்கு இன்னும் 5 நாள் இருக்கு.
5 நாள் இருக்கு, என்ன பலகாரம் சுடலாம் இருக்கு. அத்தையம்பங்கெல்லாம் பலகாரங்கள் சுட என்னது
என்ன அப்புறம் நான் கோவில் பூசைங்கன்னு ஒன்று பழம் அடிச்சுட்டு போகிறேன்.
என்ன சரி வந்து வந்து இரவுல போங்க.
மகள் பால் ரொட்டி சுட நேற்று நாச்சாட்டி வச்சவ
ஆ நாலு சட்டி என்ன என்னது அதில் பலகாரம் என்ன சுடுறோம் முதலாவது?
பால் ரொட்டி அதை சுட்டு விட்டு இப்போ இன்றைக்கு மிச்சம் எல்லாம் சுடுவினேன்.
ஆ நல்லா இருக்குமே என்ன.
அதுவும் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் தான்.
ம் ஓ நான் சாப்பிட்றேன்.
இப்போ நீங்கள் சோறை போட்டு சாப்பிடுங்க.
ஆனால் எங்களுக்கு வீடியோ பரவாயில்லைன்னு
வீடியோ ஓ பிரச்சனை
ஏதோ ஒன்று போடுறாங்க. நேற்று நான் ஓடிட்டீங்களே, நான் அப்படி ஓடினீங்க சொன்ன அப்புறம் கேட்க மாட்டேன்.
அதை பார்க்கணும். நான் மூடி வச்சேன், திறந்து பார்த்துட்டேன் படபடன்னு படிக்க ஓடிக்கிட்டு எடுத்தேனே ஓட்டம் விட்டுட்டு.
அதுதான் பாலியோட உள்ள ஓடுறீங்க.
அது அப்படித்தான் சில நேரங்களில் அரைவாசி எல்லாம் எடுக்கல, நாங்கள் கொஞ்சம் பயந்து ஓட்டோம். அந்த இது படபடன்னு படிச்சு ஃபர்ஸ்ட் டைம் தானே செஞ்சேன் நான்.
அதை தணலை குறைச்சிட்டு மேலால மூடி விட்டுட்டீங்கன்னா அப்படியே பூ மாதிரி வேறு.
அதான் எந்த கொஞ்சம் கடினமாக தான் வந்தேன்.
ஆ
அரைவாசி நல்லா அந்த அரைவாசி கொஞ்சம் இதாக தான் போயிட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சதானே.
ம் உண்மைக்குமே கல்யாண பிறகு மருமகளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு உண்மையாக.
உண்மையாகும் உண்மையா ம்
அதுக்காண்டி சாப்பிடாமல் இல்லை, வீட்டில் ஏதோ சாப்பிட்ற நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து நல்ல மாதிரி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம் உண்மையாக தான்.
ஆ உண்மையாகும்.
உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷமா இருக்கு. நிறைய நாளுக்கு அப்புறம் சாப்பிட்டேன்டா வரவே இரவாயிரு 4:30 5 மணி அப்புறம் வர்றது. அவ சாப்பிட்றதே இல்லை, ஒருத்தரும் கதைக்கிறதும் இல்லை பெருசாண்டு.
ஓ வந்தோடனே தண்டை வீடியோ செய்யணும், வந்து எடிட் பண்ணி அதுக்குள்ளேயே கொஞ்சம் மீனா கட்டிருந்தால் இதை ஒரு பொழுது தான் என்னென்றாலும் எதுவும் சாப்பிட்டு கொள்ளுவா என்ன.
ம்
அப்போ இன்றைக்கு மீனாக்கட்டு இவ்வளோ நேரம் கொஞ்சம் வேலையாக வந்தபடியாக சந்தோஷமாக சாப்பிட்டது ரொம்ப சந்தோஷமே.
உண்மைதான். ஓ ரொம்பவே சந்தோஷம். ஆனால் என்ன, நாங்களும் அடுத்த கட்டம் நாங்களும் வீடியோ எடுக்கணும், அதுதான் உண்டு.
ம் சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக சாப்பிட்டு முடிஞ்சு
ம் சாப்பிட்டு களைச்சும் விட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
இங்கே செந்துரன் வர குடி ஊரெல்லால என்ன வேலையோட வந்துட்டீங்க?
குடிபுறால இரவிரவா நடக்கிறேன், வேலை இடம் முடிஞ்சிடும். குடிபுறம்
நானே என்ன நேரம் கிடக்கா கொண்டா இப்போ போனதுக்கு என்ன சொன்னவ? நேரம் செல்லுமான்னு சொன்னது.
குடிபுறம்ல நிற்கும் ஒன்றும் செய்யறது.
எப்படி போச்சு குடி ஊர?
குடியூர் சும்மா போச்சுது.
நல்ல மாதிரி போச்சு. அப்போ என்னென்ன உங்களுக்கு தந்தது?
ஓ சரமும் எம்பளத்துக்கு காசு.
என்ன கொடுத்து வச்சேனே வேலையே போகாட்டாலும் பார்த்தீங்களா எப்படி ஒரு இது கிடைக்குதுன்னு என்ன.
ம்
வேலை செஞ்ச இடத்துல குடிபுறால கூப்பிட்ட வேணாம்.
அதுதான் எவ்வளோ வேலை செய்தபடியாக தான் ஒரு முதலாளி மாதிரி கூப்பிட்டு சாப்பிட செய்யினேன்.
அதுதான்.
அப்போ அந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கொண்டது உண்மைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே.
அதுதான் வேலைக்காரர் இல்லாட்டியும் கூலிக்கு போனாலும் கூப்பிடுவீனும்.
என்ன
வேலைக்காரர் இல்லாட்டியும் கூலிக்கு போனாலும் கூப்பிடுவீனும் வாங்க.
அதான் குடிவுரளவு கூப்பிட்றது தானே.
ம்
அப்போ குடிபுறால் விட்டு என்ன சாப்பாடு வேணும்?
மரக்கறியான
குடிவுரலண்டா மிரக்கிறது தானே எங்க. ஆனால் நாங்கள் சிக்கன் காய்ச்சினாங்க.
ஆனால் அவர் சாப்பிட மாட்டார். குடிபுறால் போட்டு வந்தால் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன் மரக்கறி சாப்பிடு.
அப்போ இரவுக்கு சாப்பிடுங்க என்ன.
ம்
அப்போ நாங்கள் இப்போ வீட்டுக்கு என்ன முடிப்போமோ உங்களோட கதைப்போமோ?
முடியுங்க.
அப்போ எங்கள் இந்த சன்னலை முடிப்போம்.
நாங்கள் வீடியோ முடிப்போமோ? அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.